அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய, இம்மீடியட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான மறைக்கப்பட்ட அல்லது மறைந்த மந்திரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அடங்காத நபரை அடக்கி உங்கள் மேல் ஆசையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். குறிப்பாக கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனை வருக்கு வருது, இல்லற வாழ்க்கையில் இனிமை காண முடியவில்லை அப்படின்னாக்கா இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணலாம். அவங்க பாதிக்கப்பட்ட பெண், கணவர் சரியில்லை, என்கிட்ட சரியாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இல்லை அப்படின்னாக்கா இந்த மந்திரத்தை சொல்லலாம். மனைவி கணவன் பேச்சை கேட்காமல் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட கணவன்மார்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ்குள்ளே கூட ஒற்றுமைக்காக பயன்படுத்தலாம். ஒரு அதீத மோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது, உங்கள் மேல் ஒரு அதீத ஒரு மோகத்தையும் ஆசையையும் தூண்டிவிடக்கூடிய ஒரு மந்திரம்தான் இது. இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ண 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 நீங்கள் யாரை பேர் சேர்த்து சொல்கிறீங்களோ அவங்க நிச்சயமாக உங்களிடம் வசமாவது உறுதி. தவறான வழிக்கு பயன்படுத்தவே கூடாது, பலன் தராது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இந்த மந்திர மாதிரியான மந்திரங்களை பயன்படுத்தணும். நீங்கள் தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணக்கூடாது. பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான ரகசியமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் பண்ணலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் நீங்கள் அந்த வார நாட்களில் எப்போ வந்தாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணலாம், அல்லது பூஜை ரூமில் கூட உட்காந்து பண்ணலாம். தனிமையான இடம் அப்படின்னு எதற்கு சொல்கிறேன்னாக்கா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதுலேயே அதுலேயே இருக்கும், கவனச்சிதறல்கள் ஏற்படாது. நாலு பேர் மத்தியில் ரகசியமாக பண்ணால் கூட கவனச்சிதறல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதற்குண்டான பலன் கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அமைதியான சூழ்நிலையில் உட்காந்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கை, அதாவது எண்ணிக்கையே கிடையாது, குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை பண்ணுறது கூட நிம்மதியாக அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணிங்கனாக்கா இதற்குண்டான ரிசல்ட் அன்றே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். பெண்கள் கூட பண்ணலாம், ஆனால் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இந்த மந்திரம் பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலையில் குளிச்சுட்டு கிழக்கு மேற்கு வடக்கு திசை நோக்கி உட்காந்து பண்ணுங்கள். ருத்ராட்ச மாலை மாலை கொண்டு பண்ணலாம், ஸ்படிக மாலை கொண்டு பண்ணலாம். இந்த அப்படி இல்லைனாக்கா எதுவுமே வேண்டாம்னாக்கா அப்படியே ஜபம் பண்ண முடியும்னாக்கா கை விரல்களை எண்ணிக்கையாக நீங்கள் பயன்படுத்தி நூற்றி எட்டு முறை அதுக்கு மேலே கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அற்புதமான ஒரு அற்ப மறைந்த மந்திரம் இது. நீங்கள் முதல் நாளே இதற்குண்டான ரிசல்ட்டு தெரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் சூப்பராக கிடைக்கும். ஆகையால் சப்ஸ்கிரைப் பண்ணி மந்திர ஜபம் பண்ணுங்கள். இதற்குண்டான பலன் ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம இதற்குண்டான மந்திரத்தை பார்க்கலாம். மந்திரம் ரொம்ப எளிமையானது, ஆனால் சக்தி வாய்ந்தது. நம்பிக்கை முழு ஈடுபாட்டோடு பண்ணணும். மந்திர ஜபம் பண்ணும்போது நீங்கள் யாரை கான்செப்ட் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். ரிசல்ட் ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்கும். எளிமையான மந்திரம், நல்ல மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம். ஸ்கிரீனில் வரப்போகிற மந்திரத்தை நான் எப்படி ஜபம் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணணும். ஓம் நமோ காமதேவாய பேர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விரும்புகிற நபர் ஆண் பேரோ பெண் பேரோ சேர்த்துக்கிட்டு சம்போகம் குரு குரு ஸ்வாஹா. இதுக்கு எண்ணிக்கை கிடையாது, எவ்வளோ வேணால் நீங்கள் பண்ணலாம். குறைந்தபட்சம் என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றி எட்டு ஆச்சும் பண்ணுங்கள். ஒரு ஏழு நாள் பண்ணுங்கள். அதற்குண்டா அதற்குள்ளாரே உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.